அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். தெருள்நிலை இது என தெரிட்டி என் உளத்து இருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஞானம் என்ற ஆன்ம நிலை இது தயவு என தெளிவுபடுத்தி வள்ளற்பெருமானுடைய உள்ளத்தில் தங்கி அருள்நிலை என்ற இறைநிலை இது என்று தெளிவுபடுத்திய அருளாகிய நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. மருள் இருள் மலமுள்ள ஜீவநிலை. மருள் இருளுங்கிறது குற்றமுள்ளது, குற்றமுள்ள ஜீவநிலை. தெருள் என்பது, தெருள்னா தெளிவு, தெளிவுன்னு அர்த்தம். தெருள் ஆன்ம விடுதலை நிலை. தெருளுங்கிறது தெளிவடைகிறது, ஆன்ம விடுதலை அடைவதற்குரிய நிலை. அருள் என்பது பொருள் இறைநிலை, இறைவனுடைய நிலை, பொருள் நிலை, அது இறைவனுடைய நிலை. அதை அடைந்தவர்க்கே இறைவனால் அருளமுதம் என்ற கடைசி அமுதம் கிடைக்கும். அதை அடைஞ்சவங்களுக்கு அருளம்ங்கிறத அந்த அருளமுதம் என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி அமுதம் கிடைத்து மரணமிலா பெருவாழ்வு சித்திக்கும். அடுத்தது பொருட்பதம் எல்லாம் புரிந்துமேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உபாய மார்க்கமாகிய உப்பு வகை முப்பு வகை முடிக்க வழிகாட்டியதும். உண்மை மார்க்கங்கிறது அனுபவ மார்க்கம், உபாய மார்க்கங்கிறது உப்பெல்லாம் கட்டி அதை சித்து நிலையில் பண்ணுறது. அதுக்கு உபாய மார்க்கமாகிய உப்பு வகை முப்புவை முடிக்க வழிகாட்டியதும் அல்லாமல் எல்லா மெய்ப்பொருள் நிலைகளுக்கும் மேலே ஓங்கி நிற்கும் உண்மை மார்க்கமாகிய தன் அருட்பாதத்தையே வள்ளற்பெருமானுக்கு அளித்த நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அருட்பெரு அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதும் ஆகிய அருள் பேர் ஒளியே. தேவர் மூவர் தேவர் முத்தர் சித்தர் முதலிய பதவிகளை எல்லாம் அளித்து அவற்றை கடந்த அருட்பதம் என்ற இறைநிலையை வழங்கிய அருட்பெரும் ஜோதியே. அடுத்தது உருள் சகடாகிய உளம் சலியாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. அதாவது விருப்பு வெறுப்பு என்ற உயர்வும் தாழ்வும் உடைய சக்கரம் மனம், அது விருப்பு வெறுப்புங்கிறதுல மனம் வந்து உயர்வு தாழ்வு நிலையில் என்றைக்கு சக்கரை மாதிரி அது மனம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது ஓயாமல் உருண்டு ஓடி ஓடி அலுப்புற்று சலிப்புற்று தேய்ந்து போகிறது. அந்த மனத்தை தன் அருள் ஒளியால் வேதித்து, அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் வள்ளற்பெருமானுடைய மனத்தில் அருள் ஒளியால் அதை வேதித்து எப்போதும் பிற உயிர்களிடத்து இரக்கமும் இறைவன்பால் பக்தியும் கொண்ட அருள் நிலையில் நிலைக்கச் செய்த நம் புருவ மத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருள் பேரொளியே. சலித்தல் எனில் அசைத்தல். உலகில் காணும் கோடானு கோடி பொருள்களின் மேல் நாட்டமுற்று விருப்பமுற்று ஓயாமல் அவை பின் சக்கரம்போல் ஓடி இளைத்த வள்ளற்பெருமானுடைய மனத்தை உயிரை இறையின் அருள்வழி என்ற ஒரே நிலையில் நிரந்தரமாக நிறுத்தி சோர்வு நீக்கிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் போற்றுகிறார்கள். அடுத்தது வெருள் மனமாயை வினையிருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. அதாவது இருளின் வகைகளாகிய வெருட்டுகின்ற மனத்தையும் உயிரில் மாயை வினை ஆணவ இருள் ஆகியவற்றையும் நீக்கி, உயிரில் இருக்கின்ற மாயை வினை ஆணவ அப்படிங்கிற இருள்கள் ஆகியவற்றையெல்லாம் நீக்கி உயிரில் அருளாகிய ஒளி விளக்கை ஏற்றிய நம் புருவ மத்தியில் அருட்பெரியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது சுருள்விரி உடைமனச் சுழலெல்லாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. அதாவது சுருங்கி விரியும் தன்மை உணர்வை சுழல் போன்ற துன்பங்களில் சிக்க வைக்கும். அதாவது எப்படி கடலில் சுழல் போய் சிக்கினா உள்ளே போட்டு அமுத்தி போடுதே, சுழற்சி இழுத்துட்டு போயிடுதுல, அது மாதிரி சுருங்கி விரியும் தன்மையும் உணர்வை சுழல் போன்ற துன்பங்களில் சிக்க வைக்கும் தன்மையும் கொண்ட மனத்தின் சேட்டைகள் யாவற்றையும் முழுவதுமாக முற்றாக அறுத்துவிட்டு அவ்விடத்தில் அருளாகிய ஒளியை வள்ளற்பெருமானுக்கு நிரப்பி ஆனந்தத்தை தந்த நம் புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது விருப்போடுகளொரு வெறுப்பும் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. ஆசையால் தோன்றும் விருப்பம், பகையால் தோன்றும் வெறுப்பு இரண்டும் மனதின் செயல்கள். மனத்தை கடந்து ஜீவன், ஜீவனை கடந்து ஆன்மா, ஆன்மாவை கடந்து அருள். அந்த அருள் ஒளியை ஜீவன் ஆன்மா இரண்டிலும் பாய்ச்சி நிறுத்திய வள்ளற்பெருமானுக்கு அந்த ஒளியை, அருள் ஒளியை வள்ளற்பெருமானுக்கு அளித்து ஜீவன் ஆன்மா இரண்டிலும் பாய்ச்சி நிறுத்திய நம் புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது அருட்பேர் தரித்து உலக அனைத்தும் மலர்ந்திட அருட்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அதாவது திருவருட்பிரகாசர் என்ற பெயரை தந்து வள்ளற் பெருமானுக்கு திருவருட்பிரகாசர் என்ற பெயரை தந்து எல்லா உலகங்களிலும் அவற்றிலுள்ள உயிர்களும் அருள் ஒளி நெறி பெற்று உயர்ந்திட வள்ளல் பெருமானுக்கு தன் அருட்செல்வமாகிய ஆற்றலை அளித்த நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. புறப்புறம் என்ற உலகங்கள் யாவற்றுக்கும் அருளொளி பரப்புவதாக என் அகத்திலே வள்ளற்பெருமானுடைய அகத்தில் எழுந்தருளி, அகத்தில்னா உள்ளத்தில் எழுந்தருளி அளவிடப்பட முடியாத அருள் ஞான ஒளியை செழித்து கொண்டிருக்கும் நம் புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் நம் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது விண்ணுனில் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு பூதத்திலும் தூளம், ஸ்தூலம், சூக்குமம், அதிசூக்குமம், காரணம், மகா காரணம் என்ற 5 பிரிவுகள் உள்ளன ஒவ்வொரு பூதத்திலும். அவற்றை தமிழில் அடி, உள், நடு, உரு, நிலை என்ற 5 நிலைகள் என்று மொழிபெயர்க்கின்றார் வள்ளற்பெருமான். அந்த அசுத்த மாயா விண் பூதத்தில் பிரேரதமாகிய பாதி சுத்தம் பாதி அசுத்தம் இவை சேர்ந்தது பூத பிரேத மாயாசக்தி. இவை விண்பூதத்தில் உள்விண் அணுக்களாகவும் நடுவின் அணுக்களாகவும் மாயா விண்பூத காரண அணுக்களாகவும் உள்ளன. இப்படி பொருந்தி இருப்பது நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது உருவின் வானத்திலே உருகின்ற உருவின் அணுக்களாகவும் அவற்றை தாங்கி நிற்கின்ற நிலை விண் அணுக்களாகவும் பொருந்தி அவற்றை இயக்கும் நம் புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே என்று வள்ளற்பெருமான் போற்றி மகிழ்கிறார்கள். இன்று நாம் இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.